திக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த பிறவி என்னும் பெரும் கடலில் விழுந்துவிட்ட நமக்கு ஒரு திக்காக ஒரு பற்றாக இருக்கக்கூடியவன் நாராயணன். கலிகாலம் எப்படி என்று கேட்டால், இங்கே ராட்சசர்கள் என்றோ துஷ்ட மனிதர்கள் என்றோ தனித்தனியாக இல்லை. எல்லா மனிதர்களுக்குள்ளுமே நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். சரி, இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் 1000 விதமான நாமங்களை சொல்லுகிறது அல்லவா? 1000 நாமங்கள் மகாவிஷ்ணுவுக்கு இருக்கின்றன. அந்த 1000 நாமங்களிலே நாராயணா என்கின்ற அந்த நாமத்திற்கு என்று தனித்துவமான ஒரு பெருமை உண்டு. தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகாவிஷ்ணு இதுவரையிலும் 9 அவதாரங்கள் எடுத்து நம்மை ஆட்கொள்வதற்காக பூமிக்கு இறங்கி இறங்கி வந்திருக்கிறார். அவதாரம் என்ற சொல்லுக்கு மேலிருந்து கீழ் இறங்குதல் என்று பொருளாகும். அப்படி கீழே இறங்கி வந்து பகவான் நமக்கு செய்திருக்கக்கூடிய உதவி என்ன? இந்த பிறவி என்னும் சாகரத்திற்குள் வந்து விழுந்துவிட்ட நாம் நம்மை தேற்றிக் கொள்வதற்கு, காப்பாற்றிக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு கொழுகொம்பு வேண்டும். ஒரு தண்ணீர் இருக்கக்கூடிய நீர்நிலையில, ஒரு குளம் குட்டையில விழுந்து விட்ட ஒருவனுக்கு எதையாவது ஒன்றை பற்றி கொண்டு மேலே ஏறி வர வேண்டும் என்கின்ற வேகம் இருக்கும் இல்லையா? அப்படி திக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த பிறவி என்னும் பெரும் கடலில் விழுந்துவிட்ட நமக்கு ஒரு திக்காக ஒரு பற்றாக இருக்கக்கூடியவன் நாராயணன். இந்த மகாவிஷ்ணுவினுடைய 9 அவதாரங்களும் ஒவ்வொரு விதமான திவ்யமான அனுபவத்தை நமக்கு தரக்கூடியதாகும். அடுத்தது 10வது அவதாரமாக கல்கி அவதாரம் எடுக்க இருக்கிறார் மகாவிஷ்ணு என்பது நம்முடைய நம்பிக்கை, காத்து கொண்டும் இருக்கின்றோம். சரி, 9 அவதாரங்கள் முடிந்துவிட்டது. இந்த 9 அவதாரங்களிலே மகாவிஷ்ணு எடுத்தவற்றிலேயே ஸ்ரீராமனுடைய அவதாரமும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அவதாரமும் அதிகம் பேசப்படக்கூடியதாக இருக்கிறது. கலிக்கு முன்பாக இருக்கக்கூடிய வந்து சென்ற துவாபர யுகம், இது கிருஷ்ணாவதாரம் நிகழ்ந்த காலம். அதற்கு முன்பாக இருந்த திரேதா யுகம், அது ராமபிரான் அவதரித்து வாழ்ந்த காலம். அதற்கு முன்பாக இருந்த யுகம் கிருதயுகம். கிருதயுகம் எழுக மாதோ என்றுதான் பாரதி ஆசைப்படுகிறார். அப்படி என்றால் என்ன? கிருதயுகம் என்பது வேத காலம். வேத காலத்தில் எல்லாருமே தெய்வத்தினுடைய அம்சங்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். தெய்வம் என்று தனியாகவோ மனிதன் என்று தனியாகவோ இல்லை, எல்லாருக்குள்ளும் தெய்வாம்சம் நிறைந்து பரிபூர்ணமாக இருந்த காலம் கிருதயுகம். அதற்கு அடுத்த யுகம் திரேதா யுகத்திலே மனிதர்கள் ராட்சசர்கள் என்கின்ற பேதம் உருவாகிறது. இன்னும் அதற்கு அடுத்த காலத்திலே ராட்சசர்கள் என்னுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் மனிதர்களுக்குள்ளேயே மிருகத்தனமான ஆசைகளும் எண்ணங்களும் பேராசைகளும் மண்ணாசையும் பெண்ணாசையும் அதிகமாக இருந்த காலம் துவாபர யுகம். அது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய காலம்.
இந்த காலம் கலிகாலம் எப்படி என்று கேட்டால், இங்கே ராட்சசர்கள் என்றோ துஷ்ட மனிதர்கள் என்றோ தனித்தனியாக இல்லை. எல்லா மனிதர்களுக்குள்ளுமே நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். ஒரு நேரம் மிக மிக நல்லவன் போல இருக்கும் ஒரு மனிதன் வேறு ஒரு சந்தர்ப்பத்திலே அப்பனே அரக்கன் போல நடந்து கொள்வதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். சரி, இப்படி மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல குணத்தையும் துஷ்ட குணத்தையும் பிரித்து நல்லவற்றை அதிகமாக செய்வதற்கென்று சில வழிமுறைகளை நம்முடைய பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அது என்ன வழிமுறைகள் என்று கேட்டால், மனம் என்பது எப்பொழுதுமே தூய்மையாக இருக்க வேண்டும் தான். நம்முடைய வீட்டையோ சுற்றுப்புறத்தையோ எப்படி நாம் தினம் தினம் தூய்மைப்படுத்தினால் தானே அது தூய்மையாகவே இருக்கும். ஒரு 4 நாள் 10 நாளைக்கு தூய்மை செய்யாமல் விட்டால் குப்பை மேடாக மாறிவிடும் அல்லவா? அதுபோல நம் உடம்புக்குள் இருக்கக்கூடிய சிந்தனை செய்யும் மனதையும் அவ்வப்போது அவ்வப்போது தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சரிம்மா, மனதை தூய்மைப்படுத்துவது என்று சொன்னால் அதற்கு என்ன பொருளை பயன்படுத்துவது என்று நீங்கள் சிந்திக்க வேண்டாம். அதற்கு நாம் பயன்படுத்த வேண்டிய ஒன்றே ஒன்று இறைவனுடைய நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான். இந்த கலியுகத்திலே இறைவனை நாம் சென்று அடைவதற்கு பாகவதோத்தமர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய மிக எளிய அதே நேரத்தில் மிக வலிமையான வழி என்பது நாம சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனம் என்றால் என்ன? நாமம் என்று சொன்னால் நமக்கு புரியும் எளிய மொழியில் சொன்னால் பெயர். இப்பொழுது நமக்கெல்லாம் வைத்திருக்கக்கூடிய அந்த பெயருக்கு பெயர் என்றுதான் பெயர். ஆனால் நாமம் என்று சொன்னால் அது பகவானுடைய திருநாமம், திருப்பெயர். இந்த நாமத்திற்கும் சாதாரண பெயருக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றால், சாதாரண மனிதர்களை நாம் அழைக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வுக்கும் அது ஒரு பாச உணர்வாக இருக்கலாம், ஒரு நட்பாக இருக்கலாம். ஆனால் பகவானை நாம் சிந்தித்து அழைக்கிற பொழுது கிடைக்கக்கூடியது ஒரு தெய்வீகமான உணர்வு, பக்தி உணர்வு. அப்படி இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடம் அல்லது இன்னலுக்குள்ளே மாட்டி இருக்கக்கூடிய நேரத்திலே மட்டும் பகவானை அழைக்காமல் தினந்தோறும் நம்முடைய வேலைகளுக்கு நடுவிலே அல்லது தொடக்கத்திலும் நிறைவிலுமாவது பகவானுடைய நாமத்தை சிந்திக்க வேண்டும். அவனுடைய திருப்பெயரை மனமாற வாய்விட்டு அழைக்க வேண்டும் என்பது மூத்தவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய வழி. வசதி மிகுந்தவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு திருப்பணிகளை எல்லாம் செய்யலாம். திருக்கோவில்கள் எழுப்பலாம், குடமுழுக்கு செய்யலாம், 1000 பேருக்கு அன்னதானம் செய்யலாம். இப்படி நிறைய திருப்பணிகள் இருக்கின்றன. ஆனால் வசதி இருக்கவர்கள் மட்டுமல்ல, இல்லாதவர்களும் கூட மிக எளிமையாக இறைவனை சென்று அடைவதற்கு நாம சங்கீர்த்தனம் தான் மிகச்சிறந்த வழி. இந்த கலியுகத்திலே நாம சங்கீர்த்தனம் என்றால் எவ்வளவு பெயர்கள் இருக்கிறது மகாவிஷ்ணுவுக்கு, 1000 திருப்பெயர்கள் இருக்கின்றது. அதனால்தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் என்கின்ற அற்புதமான பாராயண நூலை நமக்கு கொடுத்திருக்கிறது நம்முடைய மார்க்கம். சரி, இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் 1000 விதமான நாமங்களை சொல்லுகிறது அல்லவா?
1000 நாமங்கள் மகாவிஷ்ணுவுக்கு இருக்கின்றன. அந்த 1000 நாமங்களிலே நாராயணா என்கின்ற அந்த நாமத்திற்கு என்று தனித்துவமான ஒரு பெருமை உண்டு. அது என்ன நாராயணா என்று சொன்னால், நாராயணா என்று அழைத்தால் போதும், அவனுக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நற்கதிதான் கிடைக்கும் என்பது சத்தியமான வாக்கு. நாரம் என்று சொன்னால் அது தண்ணீரை குறிக்கக்கூடியது. தண்ணீரின் மீது பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை சொல்லக்கூடிய சொல்தான் நாராயணா என்பது. இப்படி 8 அக்ஷரங்களை கொண்டிருக்கக்கூடிய நாராயணா என்னும் மந்திரத்தை சொன்னால் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்? மனிதர்களுக்கு எப்பவுமே ஏதாவது கிடைக்கும் என்று சொன்னால் அந்த காரியத்தில் வேகமாக ஈடுபடுவோம். அல்லது இந்த வேலையை செய்யேன் என்று சொன்னால் இதை செய்யறதுனால எனக்கு என்ன பலன் என்கின்ற கேள்வியை உடனடியாக நாம் கேட்போம். அந்த பாசுரத்திலே உடனடியாக நமக்கு கிடைக்கக்கூடியவை எல்லாம் என்னென்ன என்று திருமங்கையாழ்வார் பட்டியல் தருகிறார். 12 ஆழ்வார்களிலே திருமங்கையாழ்வார் ஒரு தனித்துவமானவர். கள்வனாக இருந்தவர் பின்பு கண்ணனுக்கு தன்னை அடிமையாக ஆக்கி கொண்டு போகிற இடமெல்லாம் மங்களாசாசனம் செய்து கொண்டே சென்றவர் திருமங்கை ஆழ்வார். அவருடைய அந்த மங்களாசாசனங்களிலே பாசுரங்களிலே மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த திருப்பாசுரமாகும். நாராயணா என்னும் மந்திரம் எதையெல்லாம் தரும் பட்டியல் தருகிறார் பாருங்களேன். குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுதுயராயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும், நீள் விசும்பு அருளும், அருளொடு பெருநிலம் அளிக்கும், வலம் தரும், மற்றும் தந்திடும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும், நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். குலம் தரும். மனிதர்களுக்கு நல்ல குலப்பிறப்பு என்பதும் முக்கியம். அதே போல நல்ல வாரிசுகள் என்பதும் முக்கியம். முந்தைய தலைமுறையும் பிந்தைய தலைமுறையும் அந்த நீட்சி தொடர்ச்சி என்பது இருந்தால்தான் மனிதர்களுடைய வாழ்க்கை அந்த பயணமே நமக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி பார்த்தால் நல்ல குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுதுயராயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும். அது என்ன நிலந்தரம் செய்யும்? தோட்டத்திலே களைச்செடிகள் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த களைச்செடிகளை எல்லாம் ஒரு விவசாயி போய் அதை எடுத்து பிடுங்கி எடுத்து சுத்தம் செய்கிறார் அந்த தோட்டத்தை. இந்த விவசாயி மாதத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ இந்த களைச்செடிகளை எடுக்கிறத வழக்கமாக வைத்திருப்பார். ஏன் அப்படின்னா களைச்செடிகள் எத்தனை தடவை நாம பிடுங்கி எடுத்து போட்டாலும் மீண்டும் மீண்டும் முளைக்கக்கூடியவைதான். எப்படி நாம் முதல்ல சொன்னோமோ, மனம் என்பதை தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்சம் விட்டாலும் அதிலே தீய எண்ணங்கள், தேவையில்லாத கருத்துக்கள் அதிகமாக தோன்றிவிடும் இல்லையா? அதுபோல ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்தால் அங்கே பயிர்கள் செழித்து வளர வேண்டும் என்றால் களைகள் அங்கே இருந்து நீக்கப்பட வேண்டும். அப்படி களைகளை நீக்குவதை ஒரு விவசாயி, ஒரு தோட்டக்காரர் ஒரு கால இடைவெளிக்கு நடுவிலே அதை வழக்கமாகவே வைத்திருப்பார். ஆனால் இங்கே மகாவிஷ்ணு நமக்கு என்ன அருள் செய்கிறாராம்?
நாராயணா என்று அழைத்து விட்டால் நிலந்தரம் செய்யும். அடியவர்களுடைய படும் துயரங்களை எல்லாம் அப்படியே நிலத்தோடு நிலமாக அப்படியே எடுத்து விடுகிறார். இனி ஒரு முறை அந்த மனிதனுக்கு, யாருக்கு நாராயணா என்று அன்போடு அழைத்தவனுக்கு மீண்டும் துன்பம் என்கின்ற களைச்செடி முளைக்காது, அல்லது பாவம் என்னும் எண்ணம் என்கின்ற களைச்செடி முளைக்காது என்பது அதனுடைய பொருளாகும். நிலந்தரம் செய்யும், நீள் விசும்பு அருளும், அருளோடு பெருநிலம் அளிக்கும். நல்ல பெரிய மகாராஜா மாதிரி பெரிய அளவுக்கு வாழக்கூடிய நிலப்புலன்கள் கிடைக்கும். பெற்ற தாயினும் ஆயின செய்யும். தாய்க்குத்தான் பிள்ளையை பற்றி நன்றாக தெரியும், ஆனால் அந்த தாயை விட தாயினும் சால பரிந்து என்று சொல்லுவாரே, அப்படி தாயை விட அதிகமாக நமக்கு என்ன வேண்டும் என்று நினைத்து உணர்ந்து அருளக்கூடியவன் மகாவிஷ்ணு. நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நலங்கள் எல்லாவற்றையும் அருளக்கூடிய சொல் நாராயணா என்னும் நாமம். இதுல முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 1000 திருநாமங்கள் மகாவிஷ்ணுவுக்கு பாடப்பட்டாலும் கூட நாராயணா என்னும் சொல் ஒரே ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. இது முக்கியமான ஒரு செய்தி. ஏன் என்று கேட்டால், மற்ற மந்திரங்கள் எல்லாம், மற்ற சொற்கள் எல்லாம் நாராயணனை விழிக்கக்கூடிய அன்பான மந்திரங்களாக, சொற்பெயர்களாக இருக்கின்றன. நாராயணா என்பது மந்திரத்திற்கு இணையானது. அதுவும் அது குஹ்ய மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. குஹ்ய என்றால் ரகசியம். குருவின் மூலமாக நாம் உபதேசம் பெறக்கூடிய மந்திரம்தான் நாராயணா மந்திரம். ஆனாலும் திருமங்கையாழ்வார் போன்ற ஆழ்வாராதியர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அந்த குஹ்ய மந்திரத்தை ரகசியமாக சொல்லக்கூடிய குரு மூலமாக உபதேசிக்கக்கூடிய மந்திரமாக இருந்தாலும் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு திருப்பாசுரத்திலேயே நாராயணா என்னும் மந்திரம் என்று சொல்லி நிறைவு செய்கிறார் என்றால், அந்த நாராயணா என்ற மந்திரத்தினுடைய உயர்வு, நம்ம அதிகமான ஒரு மதிப்புடைய ஒரு காசாக பொருள் இருந்தால், பணம் இருந்தால் அதை ரொம்ப வேக வேகமா அதிகமா செலவு பண்ணுவோமா? மாட்டோம் இல்லையா? பார்த்து பார்த்து பொக்கிஷமாக வைத்துக் கொள்வோம் அல்லவா? அப்பேற்பட்ட திருநாமம் இந்த நாராயணா என்னும் மந்திரம். இந்த நாராயணனை அழைத்தால் நலங்கள் எல்லாம் அவனே நமக்கு அருளுவான் என்று அருளி செய்திருக்கிறார் திருமங்கை ஆழ்வார். இது போன்ற இனிமையான தெய்வத்தன்மை வாய்ந்த தமிழ் பாடல்களை தொடர்ந்து சிந்திக்கலாம் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே. நன்றி, வணக்கம்.